இன்னைக்கு ஷட்திலா ஏகாதசி. இந்த ஏகாதசியோட விசேஷம் என்னங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். இத வந்து நாரதர் வந்து பெருமாள் கிட்ட கேட்கிறார், கிருஷ்ணர் கிட்ட. இது ஷட்திலா ஏகாதசினா என்ன, அதோட பலன், அது விரதம், கதை எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நாரதர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார். அப்ப நான் பெருமாள் வந்து சொல்றார், இந்த ஷட்திலா ஏகாதசிங்கிறது வந்து என்னன்னா தை மாசம் தேய்பிறையில வர்ற ஏகாதசி. அதான் மோஸ்ட்லி நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்து வர்ற ஏகாதசி. ஷட் திலா அப்படின்னு வருது இல்லையா, அதுக்கு என்ன பேர்னா அந்த பேர்லயே அதோட காரணம் தெரிஞ்சிருது. ஷட்னா ஆறு, தில்னா எள்ளு. இந்த ஆறு வகையான எள்ளை கொண்டு இந்த ஏகாதசி நாள்ல என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் பத்தி இது. இந்த ஏகாதசியில வந்து எள்ளு கொஞ்சம் முக்கியமானது, அதோட பேருனாலதான் வந்து ஷட்திலான்னு இருக்கு. இது என்ன, இதோட கதை, விரத கதை எப்பவும் பார்ப்போம் இல்லையா, அதை பார்க்கலாம். கிருஷ்ணர் வந்து சொல்றார், ஒரு முறை வந்து ஒரு பொண்ணு ஒருத்தி இருந்திருக்கா, பிராமண பொண்ணு. அவ வந்து என்னன்னா ரொம்ப அருமையான ஆச்சாரத்தோட இருந்து பெருமாள் மேல அவ்வளோ தீராத பக்தியோட இருந்திருக்கா. எல்லாருக்கும் தானம் தர்மம் எல்லாமே பண்ணி நல்லபடியா என்னென்ன குல ஒழுக்கப்படி நல்லா அருமையா வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா என்னன்னா அவகிட்ட இருக்கிற ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, எல்லா தானமும் பண்ணுவா, துணி இது பணம் யார் என்ன கேட்கிறாளோ அத்தனை பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பா, தேவைப்படுற பிராமண பெண்களுக்கு பையனுக்கு எல்லாருக்கும் அதெல்லாமும் பண்ணி வச்சு எல்லா தானமும் பண்ணிட்டு இருக்கா. நல்ல செல்வமான குடும்பத்துல இருக்கிறவ. ஆனா யாருக்கும் சாப்பாடு மட்டும் கொடுக்க மாட்டா தானமா. தன்கிட்ட இருந்து லக்ஷ்மி போயிடுவான்னு அந்த நினைப்பா என்ன, அந்த இதுல அன்னதானம் மட்டும் அவ பண்ணவே மாட்டா. அது பெருமாள் பார்த்துட்டே இருக்காரு, இவ இவ்வளோ அருமையான இதுவா இருக்காளே, ஆனா இந்த சாப்பாடை மட்டும் யாருக்கும் தரமாட்டேங்க, பிராமணாளுக்கும் தரமாட்டா, யாராவது வந்து தெய்வத்துக்கு இதுன்னா கூட மத்ததெல்லாம் நான் கொடுத்துட்றேன் பாலே தவிர அன்னதானங்கிறத ஏத்துக்கவே மாட்டேன்னு இருக்கா. சரின்னு பெருமாளே இவளுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன பண்ற, ஒரு ரிஷியோட வேடத்துல அவகிட்ட வர, தானம் கொடு அப்படிங்கிற. உடனே அவ என்ன பண்றா, எவ்வளவு பணம் வேணும் கொடுக்குறேங்க. எனக்கு பணம் எல்லாம் வேண்டாம், எனக்கு பசிக்கிறது சாப்பாடு தான் வேணுங்க. என்கிட்ட இல்லை, நான் உனக்கு பணமா தரேன், நீ போய் வாங்கிக்கோங்க. முடியாது, எனக்கு சாப்பாடு தான் வேணும்னு கோவத்தோட என்ன பண்ணிடுறா, களிமண்ணை எடுத்து அவர் அந்த பிச்சை பாத்திரம் வச்சிருக்காரு இல்லையா, அதுக்குள்ள போட்டுடுறான். போட்டோன்னா அவரும் நன்றி, எனக்கு இதையா நீ கொடுத்த இல்லை, ரொம்ப நன்றின்ட்டு போயிடுறாரு. அப்புறம் என்ன ஆயிடுறதுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அவ எதை எதை தொடுறாலோ அது எல்லாமே மண்ணா போயிடுறது. சாப்பிடணும்னு சாப்பாடு எடுக்கிறா, அதுவும் மண்ணா போயிடுறது. சரி நம்ம ஆத்துல தான் அப்படி இருக்குன்ட்டு கடையில போய் ஏதாவது பொருளை வாங்கிட்டு வருவோன்னு வந்து தளிகைக்கு தேவையான சாப்பாடுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு இருந்தா அதுவும் மண்ணா மாறிடுறது. இதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்ம எவ்வளவு தானம் எல்லாம் பண்ணினோம், கடைசியில நமக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. உடனே என்னன்னா பெருமாள் கொஞ்ச நாள் இவ்வளவு சோதிச்சுட்டார் இல்லையா, அவளோட கனவுல வருது வந்து ஒரு ஒரு நிகழ்வு அப்படியே வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு நான் இவ கனவுலயே கேட்கிற மாதிரி இருக்கு.
எவ்வளோ தானம் பண்ண கடைசியில இப்படி சாப்பாட்டுக்கே இல்லாம இதுவாயிடுத்து. ஆத்துல இருக்கிற எல்லா பணமும் தங்கம் இதுவா மண்ணா மாறி போயிடுது. பணம் தங்கம் எல்லாமே சாப்பாட்டு பொருள்லாம் பசியால ரொம்ப வாட ஆரம்பிச்சிடுறா. அப்போதான் அந்த கனவுல வந்து பெருமாள் சொல்றாரு, நீ வந்து நீ இவ்வளோ எல்லாம் தானம் எல்லாம் பண்ணின சரி, ஆனா நீ வந்து என்ன பண்ணின, சாப்பாடு எல்லாருக்கும் வந்து மத்த எந்த தானத்தை நீ பண்ணினாலும் பணம் பொருள் எதை கொடுத்தாலும் இன்னும் வேணும் வேணும் தான் கேட்பா. ஆனா சாப்பாடு மட்டும்தான் ஒருத்தருக்கு போட்டா வயிறு ரொம்பிடுத்துன்னா போரும்னு சொல்லிடுவா. அதை நீ வந்து கொடுக்கல. ஒரு ரிஷி ஒன்று ஒரு ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கேட்டாரு, நீ என்ன பண்ண? ஆ நானா மண்ணை எடுத்து போட்டேன். அவருக்கு மண்ணை போட்டேன் இல்லையா, அதுதான் உனக்கு எல்லாமே இப்படி மாறிடுது அப்படிங்க. ஐயோ இதுக்கு நான் என்ன பண்ணணும்? இப்ப நீ வந்து வந்திருக்கிற இது கரெக்டான நாள் தான், தை மாசம் இப்ப வர ஏகாதசி ஷட்திலா ஏகாதசி. இதுக்கு நீ வந்து சரியான விரத முறையை பயன்படுத்தி அன்னதானமும் அன்னைக்கு செய்யணும். எல்லோட கூடிய அன்னத்தை வந்து கொடுத்து எல்லாருக்கும் இது பண்ணு, அன்னதானம் எல்லாம் பண்ணு, உன்னோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்து பசிப்பிணி நீங்கி நீ நல்லபடியா வாழ்வ அப்படின்னு சொல்ற. சரின்னு அவளும் அந்த விதியெல்லாம் ஃபாலோ பண்ணி சரியான முறையில பண்றா. அவளுக்கு பணம் திருப்பி தன்னோட இதெல்லாம் பணம் வந்துடுறது. நல்லபடியா எல்லாருக்கும் இது பண்றா. பின்னாடி எல்லாம் முடிச்சுட்டு அவர் கிருஷ்ணலோக கிருஷ்ணர் இருக்கிற இடத்தையே வந்து அடையிறா அப்படின்னு கதை. இதை தான் நாரதர் சொல்றாரு. அதான் மற்ற ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கிற மாதிரி இந்த ஷட்திலா ஏகாதசிக்கு வந்து என்னன்னா தானம் பண்றதும் அன்னதானம் பண்றதும் ரொம்ப விசேஷம் இந்த நாள்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. இதே வந்து இந்த கதையை வந்து இந்த இந்த இதை பத்தி பவிஷ்யோத்தரண புராணம் பவிஷ்ய புராணத்திலையும் வந்து இருக்கு. தாளபிய ரிஷியும் புலஸ்திய முனிவர் அவ ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி புலஸ்திய முனிவர் வந்து கேட்கிறார், வந்து இந்த உலகத்துல பூலோகத்துல வந்து மக்கள் எல்லாரும் என்ன பண்றா, ரொம்ப நிறைய பேர் வந்து கொலை கொள்ளை அப்புறம் பொறாமை அது இதுன்னு ரொம்ப மோசமான மகா பாவமான செயலெல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. ஆனா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்னன்னா வருத்தப்படுறா, தான் பண்ண பாவத்துல இருந்து இதுல இருந்து நான் விடுபடணும், என்ன பண்றது அப்படின்னு அவ யோசிக்கிறா. அவளுக்கு விடுபடுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவர் உடனே என்ன இவர் புலஸ்தியர் வந்து சொல்றார், இருக்கு. அதுக்கு இந்த ஷட்திலா ஏகாதசியோட பெருமையை பத்தி அவர் சொல்றதாவும் வருது. அதாவது என்னன்னா இந்த தை மாசம் ஆரம்பத்துல பசுமாடு வந்து சாணம் போடுறது இல்லையா, அந்த சாணம் வந்து தரையில விழக்கூடாதான். அதை கையால பிடிச்சு அதை உருண்டைகளா உருட்டி அதோட எல்லையும் பருத்தி கொட்டை அதெல்லாம் சேர்த்து உருண்டையா உருட்டணும். உருண்டையா உருட்டி அது காயாம சரியான பதத்துல வர்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு இருந்துட்டு அடுத்து அந்த மாசத்துல வர்ற அந்த பௌர்ணமி முடிஞ்சு இந்த ஏகாதசி வரைக்கும் அது காயாம இருந்தா அவனோட பாவம் தீரும். அது மாதிரி ஒரு இது இருக்கு. அதுவும் இல்லைன்னா அவன் ஷட்திலா ஏகாதசி அன்னைக்கு ஷட்திலா இல்லையே ஆறுன்னு வருது இல்லையா, ஆறு விதமா எல்லை பயன்படுத்தி இந்த நாள்ல ஒழுங்கா விரதம் எல்லாம் இருந்தான்னா அவன் பாவம் போகும் அப்படிங்கிறான். ஆறு விதமா எல்லை பயன்படுத்துறது என்னன்னா, எள்ளு கலந்த நீரை வந்து தீர்த்தமாட, அதான் குளிக்கிறதுக்கு எடுத்துக்கணுமா. அடுத்து எள்ளை வந்து உடம்புல பூசிக்கணுமா. எள்ளு கலந்த நீரை வந்து இது உட்கொண்டாலும் அதான் சாப்பிட்றதுக்கும் எடுத்துக்கணுமா. எள்ளு கலந்த ஆகாரத்தை எடுத்துக்கணும். அப்புறம் வந்து எள்ளை வச்சு ஹோமம், தில ஹோமம்னு சொல்லுவா, அந்த தில இது அந்த ஹோமமும் பண்ற மாதிரி. அப்புறம் வந்து எள்ளு சார்ந்த பொருட்களை வந்து தானமாவும் கொடுக்கணும். தானம் வந்தாலும் ஏத்துக்கணும், நான் வாங்கிக்க மாட்டேன். நிறைய பேர் எள்ளு தானம்னா வாங்கிக்க மாட்டேன். அப்படி சொல்லாம இந்த நாள்ல பண்ணினோன்னா அவ வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிருந்த பாவங்கள் எல்லாமும் போகும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே மாதிரி அன்னைக்கு வந்து இந்த ஏகாதசி நாள்ல வந்து ஆஹ் என்னென்ன இதுன்னா பூசணிக்காய், கொய்யா பழம், இல்லைன்னா கொட்டைப்பாக்கு, இதெல்லாம் வந்து விசேஷமா. இது மூணுத்துல ஏதாவது ஒண்ணு பெருமாளுக்கு அர்ப்பணிச்சு அன்னைக்கு பூஜை பண்ணணுமா. அப்புறம் வந்து ஒரு நல்ல வேதம் தெரிஞ்சவரை ஒருத்தரை வச்சு அவரை மகாவிஷ்ணுவா பாவித்து அவருக்கு வந்து நீ ஜலத்தோட இருக்கிற ஃபுல்லா தண்ணியோட இருக்கிற சொம்பு, அப்புறம் செருப்பு, கொடை, ஆஹ் கருப்பு எள்ளோட கூடின பாத்திரம், க முடிஞ்சா கருப்பு பசு, இதெல்லாம் தானம் கொடுத்தா ரொம்ப விசேஷமா. அவ ஆத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இதுவாகி இவா மட்டும் இல்லாம அடுத்து வர்ற எல்லா தலைமுறையும் வந்து சாப்பாடு இல்லைங்கிற பிரச்சனையே இல்லாம நல்லா சந்தோஷமா வாழ்வா அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இதெல்லாம் வந்து இதோட மகிமை. தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச எல்லா பாவமும் போயிடும், இதெல்லாம் சொல்றாரு. அதே இல்லாம இந்த திலஹோமம் பண்ணா என்னன்னா பிரேத தோஷம் இருக்கு இல்லையா, யாராவது வந்து பிரேத சம்ஸ்காரம், அதாவது ஒருத்தர் போறா சில ஆக்சிடென்ட்ல அது மாதிரி எல்லாம் போனா அவளுக்கு சரியான முறையில சம்ஸ்காரம் பண்ண அந்த உடம்புக்கு பண்ணாம இருந்திருந்தாலோ அதுக்கெல்லாம் வந்து இந்த திலஹோமம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பண்ணும்போது என்னன்னா இந்த தோஷத்துல இருந்து பிரேத தோஷம், பித்ரு தோஷம்லாம் இருக்கு இல்லையா, இதுல இருந்தெல்லாம் விடுபடுவார். ஜோதிட ரீதியாவும் இப்ப பார்த்தோம்னா இவர் வந்து ஆஹ் ஆத்மகாரகன் சூரியன், ஜீவகாரகன் குரு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா சனிக்கு வந்து என்னன்னா அந்த எலும்போட கூடின உடம்பு இருக்கு இல்லையா, அந்த கட்டமைப்புக்கு வந்து கர காரியம் அந்த காரணகர்த்தா வந்து என்னன்னா சனி பகவான் தான். சனி பகவானுக்குரிய இது வந்து தானியம் வந்து எள்ளு, கருப்பு கலர் இதெல்லாம். அதனாலதான் மோஸ்ட்லி வந்து இந்த நம்ம பித்ரு காரியம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம பொதுவா எள்ளை வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த இப்போ நமக்கு வந்து பெருமாளை நம்பினா நமக்கு எந்த இதுவுமே பிரச்சனையுமே கிடையாது, அவர் தான் மேல் அதிகாரி. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் பவர் கொடுத்துருக்காரு இல்லையா, அதனால அந்தந்த கிரகங்களும் அதுக்கு உண்டான செயல்களை பண்ணதான் செய்யும். இப்ப நமக்கு வந்து சனி பகவானால பாதிப்பு இருக்கோ நமக்கு தெரியாது, இப்ப ஜாதகம் ஃபுல்லா எல்லாருக்கும் தெரியும் தெரியாது. ஆனாலும் இந்த நாள்ல வந்து இந்த இப்போ நாளைக்கு நாளைக்கு சனிக்கிழமையும் வருது, எள்ளுக்கும் முக்கியமான இதுன்னு சொல்றோம். அதனால வந்து என்னன்னா இந்த ஷட்திலா ஏகாதசி சனிக்கிழமை வர்றதுனால நாளைக்கு முடிஞ்ச அளவு வந்து என்னன்னா வந்து இந்த கருப்பு கலர்ல இருக்கிற எள்ளு, நல்லெண்ணெய், அது மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து நல்லெண்ணெய் கோவிலுக்கெல்லாம் கொடுத்தா கூட வந்து நம்மளோட சனி பிரீத்தி ஆகும். நமக்கு வந்து சனி பகவான் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்கறதா இருந்தாலும் கொஞ்சமா குறைக்கிச்சு கொடுக்குற மாதிரி இதுவாகும், இல்லைன்னா கொடுக்காமலேயும் போயிடுவேன். அப்புறம் வந்து என்னன்னா இந்த துப்புரவு தொழிலாளி அதெல்லாம் என்னன்னா சனியோட காரகத்துல வர்றது, கீழ்நிலை இவாலாம் அது மாதிரி இருக்கிற இவாளுக்கெல்லாம் ஏதாவது சாப்பாடை வாங்கி கொடுக்கறது, கொடை, வெயில்ல வேலை செய்யறவாளுக்கு வந்து கொடை, செருப்பு, அப்புறம் வந்து கருப்பு கலர்ல துணி, அது மாதிரிலாம் வாங்கி கொடுத்தோம்னா நாளைக்கு அன்னதானம், துணி இது, அப்புறம் வந்து கொடை, செருப்பு, கருப்பு எள்ளு இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தோம்னா நம்ம வந்து என்னன்னா ரொம்ப நல்லது நாளைக்கு. அதனால எல்லாரும் நாளைக்கு இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணாம ஃபாலோ பண்ணலாம். நன்றி, வணக்கம்.